ஆகமவாய் என்று அன்னிப்பால் தாழ்வாக ஏகன் அநேக நீரொளி வாழ்க பேச.
விட்ட முறையில் இந்த நிகழ்ச்சி மனம் செத்து விட்டான முட்டை முட்டை பஞ்சமே பாரம் அமரிக்கல்லி அஞ்சா நெஞ்ச வேண்டாங்க பேசு.
கூத்தல் திருநாட்டு திரையும் தெரிந்தோர் உங்க மாணவ துளினார் அமுத வினோன் ஆசியால் பேச.
வெட்டுண்டு புண்ணிலே விட்டு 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 ஆட்டு மாட்டா தெம்பு இருக்கிறவன் நிறைய விடு விடுவேன்.
ஏய், எத்தனை விட்டு
வெட்டுண்டு புண்ணிலே விட்டு விட்டு ஆட்டு மானிடா விட்ட பிறகு என்ன சுகம் அடைந்தாய்?
கவியை பேசிய
நீ விட்ட பிறகு வெறும் வேதனை தான் அடைந்தாங்க பேசு.
கருப்பைக்கு முட்டைக்கு கண்ணில் தேரைக்கும் விருப்பு சம்மதம் வையன் உறுப்பிட்ட ஊட்டி வளர்க்கணும் வேகடு பண்ணாய் கேள் மாட்ட மலைக்கு மகள் நான் பேச.
தீங்கு நான் சுத்தமன் உள்ளார மாறாத நாவினால் சுத்தம் இருக்கேன்.
தோத்துடியா தோத்துடியா அம்மனை புட்டியா ஓடுறியா என்ன எதுக்கு?
ஏன் ஏன் எதுக்கு எதுக்கு எதுக்குயா?
ஏய் உதவி போட்டி நமக்கு கவிதானே, நீ எதுக்கு திருக்குறள் பாடுற?
ஆமா, நீ திருக்குறள் தெரியாம எதுக்கு தமிழ்நாட்டுல காலை வச்ச உன் சூங்கால ஒட்டிக்க?
இவ்வளவு நாள் எங்க இருந்தீங்க நீங்க?
சூங்கால ஓடிக்கிறியா?
நமது குருந்தம்பட்டு கிராமத்துல நல்ல ஒரு கூட்டம், அருமையான கூட்டம், நல்ல ஒளிபெருக்கி நமது இங்க புராணத்தை புராணத்தை புயலாக வீசிக்கொண்டிருக்கும் எங்களது
ஏய் அதுக்கு என்ன பண்ண சொல்றிய? கிழிச்சாரு. நான் ஒரு புராணம் பேச ஆரம்பிக்கல, புராணம் பேசுறாரு.
பேசுறாப்புல பேசுறாப்புல கொல்லங்குடியை சேர்ந்த பி கே தன்ராஜ் அன்னார் அவர்களுக்கு இந்த மலர் மாலையை அணிவித்து இந்த துண்டு நான் சிங்கப்பூர்ல இருந்தேன்.
ஏன் எல்லாரும் கைது
அந்த சிங்கப்பூர்ல இருந்து வாங்கிட்டு வந்த துண்டு இது. அது வந்து யூஸ் பண்ண கூட இல்லை, அண்ணனுக்காண்டி போட்டு விட்றேன். பொன்னாடை வச்சிருக்கேன் அண்ணே, வச்சுக்கோங்க. இதெல்லாம் புழங்கவே இல்லை, புழங்காத சீதனம்.
யாவே, இது என்ன துண்டு தெரியுமா? காலையில பொம்பளைய ஆம்பளைய மேக்கப் போடுறோம்ல, அது பவுடர் அடிக்க துண்டு.
ஆமா, சும்மா இருங்க நீங்க, எனக்கு தெரியாத பல பலன்னு இருக்கு.
நீ மாலை கண்ணுல வந்திருப்ப போல, அதனால அந்த துண்டை வச்சுக்க. மாலை ஓட்ட ஏத்துக்கிறேன்.
என்றால் என்ன பேசி கிழிச்சாருன்னு மாலையெல்லாம் எதுக்கு?
உங்களை ஜெயிக்கிறாப்புல பாருங்க, பேசி பேசி.
எங்க ஜெயிக்கிறா? ரெண்டாயிரம் கவி பாடுறேன் தரந்தாரு, இன்னும் பத்து கவியை தாண்டல.
ஆமா பேசுறாப்புல,
என்ன என்ன பேசி கிழிச்சா?
பாடினாப்புல.
என்ன
நீங்க சும்மா இருங்க, நான் பேசிக்கிறேன்.
என்ன பேசி கிழிச்சா?
ஐயோ அழிக்க நீங்க போங்க, நான் இருக்கல, நான் பேசிக்கிறேன்.
என்ன பேசி இன்னும் பத்து கவி சுத்தமா பாடல, அதுக்குள்ள இருந்தாலும் திருக்குறள் இறங்கிட்டா.
ஏன் நீங்க சும்மா போங்க.
ஏய்
மாலை ஓட்டாங்க. யார் யார் மாலை ஓட்டா? நான் ஜெயிச்சுனா நீ ஜெயிச்சியா?
ஐயோ நீங்க போங்களே.
இன்னும் போட்டியே முடியல.
நீ நிக்கிறனாக்கா பாக்குறேன், இல்லைன்னா பொழந்துடும் பொழந்து.
உழந்துருவியா?
சாமி
சொல்ல அடிக்க வராரு.
இன்னும் இருந்தாலும் என்ன கவி இன்னும் பாடவே இல்லை, பாடல.
பேசிக்கிற கவி பாடுவாரு, பாடுவாப்ல,
இரு ரெண்டாயிரம் கவி பாடுனால கவி கவி பாடுனாரா?
கண்டிப்பா பாடுவாப்ல, பாடுவாப்ல, பாடுவேன் பாடுவேன்.
ரெண்டாயிரம் கவி பாட முடியலன்னா அப்படி பாடலைன்னா
எதுக்கு வந்தேன் இங்க ஊருக்கு? இந்த ஊருக்கு
அட அப்படி பாடல, தோத்துட்டேன். என்ன செய்யும்?
செருப்பை கலட்டிக்கிட்டு
இங்க வா, இங்க வா, இங்க வா. எனக்கு மாலை ஓட்டு பெருமை சேர்க்க வந்தியா இல்ல செருப்பை கழட்டி அடிக்க வந்தியா?
உங்களை பெருமையாக பேசுறேன்.
உன் பெரு ஒரு மசுறு வேணாம், தொலைஞ்சு போங்க, நாசமா போங்க.
என் கூட இருந்துகிட்டே பூரா குழி பறிக்கிறீ வந்து.
அப்ப மன்னிப்பு கேளு, கதையை முடிச்சுக்குவோம்.
எதுக்கு?
திருக்குறள் திருக்குறள் வரையில
சரியா, நான் எப்படி வேணாலும் பேசுவேன், உனக்கு திருக்குறள் தெரியல சொல்லு.
ஏய் திருக்குறள் தெரியாமலையா?
ஏய் இங்க வா, போட்டி கவியா இருக்கட்டு, நீ திருக்குறள் தெரியாம எதுக்கு வந்த?
போட்டி கவிதானே. என்ன திருக்குறள் பேச முடியா?
பேசுடி பேசு.
பேச முடியா? வா உழுதந்து வாழ்வாரை வாழ்வார் மற்ற நான் தொழுதல் பேசுவர் பேச.
அகர்வத எழுத்தெல்லாம் ஆதிபகம் முதட்டே உலகம் இருக்கா பேசு.
பிள்ளைகள் தெரியாத அடங்கிய தோற்றம் அடங்கின மான பிரச்சனை பேச.
செல்வத்தில் செல்வம் செவிச்செல்வம் அச்செல்வம் செல்வத்தில் எல்லாம் தலையிட்டு இருக்கா பேசு.
கூடுதல் காமத்துக்கு இன்பம் அதற்கு இன்பம் கூடிய மயங்க பேச.
எண்ணி துணிக கருமம் துணிந்தவன் என்ன என்பது இழுக்கின்ற இருக்கா பேசு.
அதற்காகத்தான் பயன் கசைதனி சிறிய நேற்று தன்மை கலைஞர் பிரச்சனை பேச.
எப்பொருள் யார் யார் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதறிவு இருக்கா பேசு.
கற்க கசடர கற்பவை கற்று விழுக்க அதற்கு தகன பேச.
துப்பாக்கி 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 தூவு மலைன்னு இருக்கா பேசு.
அதற்காகத்தான் உலகத்தை சிறப்பாக இருக்க வேண்டும் என்பதற்காகவே தான மொழி தம்பி வேலை பலத்தை வேலை இழுந்து பேச.
யாதலை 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 இதழ் மோசம் தலை பேசு பேசு.
டேய் தப்பு குற்றம்,
எதுக்கு தப்பு? ஆமா, நீ பெரிய நக்கிறேன், என் பாட்டுல குற்றம் கண்டுபிடிக்கிற.
அது வேற குரல், இது வேற குரல்.
இருக்கட்டும்.
தப்பா வர்றீங்க.
என்ன தப்பா பண்ணு?
ஏய்
இரியா, தப்பா பண்ணா ஒரு வரி தப்பா இருந்தா அதுக்கு தந்தோடி நூறு ரூபாய குறைச்சுக்கிட்டு மீதி காசை நாய்க்கு எரியா.
நூறு ரூபாய் கொடுத்து நாய்க்கிறீ நீ வா.
ஆமா, புத்திர மித்திர தேயிட்டான் தேயிட்டான் தெரியும் எனக்கு.
பத்திரத புத்திரனை மித்திரனை பத்திரிகை கால் வாங்கி தேய் பேசு. தெரியுமா?
ஆமா, ஏன் தெரிஞ்சது ஏன் பேசுற?
பேசு. நல்லாறு காண்பது நன்று, நல்லமை கருணாசோல் கேட்பது நன்று, அவர்கள் உணர்வு நன்று.
காண்பது வந்து பேசு. ஏன் நிப்பாட்டுற?
ஏய் நீ ஏன் அனுப்பாட்ட?
உனக்கு நிப்பாட்ட தெம்பு இருக்கும்போது எனக்கு நிப்பாட்டம் இல்ல.
போ இங்க. உனக்கு தெரியும்ல, பேச வேண்டியதானே?
ஆமா,
வா. கார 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 காரனுடைய காவலர் போற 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 புண்ணிய.
பேசு பேசு.
ஏய் பேசு.
ஏன் பேசு?
நான் ஆரம்பிச்சல, நீ முடிக்க வேண்டியதானே?
நான் நான் எதுக்கு முடிக்கிறேன்? நானும் முடிப்பில்ல.
ஓடி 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 உட்கார்ந்து சோதிக்கு நாடி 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 நாட்கள் அழிந்து போய் வாடி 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 வாடி.
வாடி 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 லூசு முண்டை கண்டாங்க.
டேய் கேனப்பட வாடி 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 மான மான மாதர்கள் கோடி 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 கோடியே.
பேசியா பேசியா இந்த கோடி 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 கோடியே கோடியே தெரியும் டி, தெரியும் தெரியும்.
அப்ப என் மாடின கவி உனக்கு தெரியும்.
இந்த வாடி வாடி லூசு முண்டை ஓ அதிகாரத்துல இல்ல. ஏன் அதிகாரத்துல வருது வருது, கண்டார ஓடி வருது வருது.
ஏய் இதுல லூசு முண்டேன்னு வரவே வராதியா. டேய் ஒட்ட குதிரை பாடி நாளை கவி விக்காவு காவு தாவு பொய்ய காண பொய்த காணச்சு.
சரியா? ஒம்மாங்கொத்தான பேசாத, பேசத்துல பேச்ச விடு. ஒம்மாங்கொத்தான பேசிக்கிட்டு இருக்க என்னையா?
ஏய் ஒட்ட குத்து பண்ண கவி எப்படி இருக்கிய?
ஒட்ட குத்த ஒம்மாங்கொத்தான சொல்லி கொடுத்தேன் உனக்கு.
சரி அந்த கவி வேணாம்ல, விட்டு வேற கவி பாடுவோம். பாடி வைத்தாரு தத்தி தா தூதி தாது திரிய தூதி.
சரியா? கூதி இதுன்னு பேசிக்கிட்டு இருக்க நீ வாட்டுக்கு.
ஏய் அது தூதியா?
கூதியா பேச்ச விடுன்ட்டேன்.
ஒரு எழுத்து வைத்து பாடி வைத்தாரே. காக்கை காக்கா கூகை கூகை காக்கா காக்கை கோகோ கோகோ காக்கை கோ காக்கை கா கேட்டானி.
நான் சொல்றேன், உனக்கு உனக்கு எனக்கு பிரச்சனையா?
மூன்று எழுத்து கேட்டார் மகாவிஷ்ணு. எதற்காக மகாவிஷ்ணு இடத்தில் போய் மூன்று எழுத்து கேட்டதாய் உருவான விண்ணை உருவியாலும் மண்ணை அளந்து பெருமை கொடுத்தானே விட்டானே அர்ஜுனே.
நான் சொல்றேன் கேளு. நீ பேச்ச விடு, நிப்பாட்டுன்ற.
மகாபாரத கதையிலே பாசோத அஸ்திரம் என்று சொல்லக்கூடிய அஸ்திரத்தை விட்ட சத்திய அசுத்தாமே ஏன் விடலையா?
பாரு, உன்னை உன்னை கும்பிடுறேன் கும்பிடுறேன் விட்டு
கும்பிட்டு வாழ்கிறேன் யார் கூட்டை மாடுகள் கும்பிட்டான் கும்பகர்ணே. அதே ராமாயண கதை செத்தானே ராவணனுக்காக.
கிரகமசுர
கரகம் தானே ஒன்பது கரகத்தையுமே குமரனோட மிதிச்சது யாருன்னா அவன் ராவணன். ஆனா சனியை மண்ணா கூட மிதிச்சான். ஆனா அவனுக்கு கரகம் பிடிச்சா இல்லையா?
குப்புறப்பட்டு போயிடுறேன், மல்லாக்கப்பட்டு நக்கிறத கேட்டாங்க உன்ட்ட.
நக்கினா சிவபெருமான். ஏன் அந்த தில்லையிலே ஆடுகின்ற பொழுது குண்டலம் கீழே விழுந்தது. விழுந்த குண்டலத்தை நாவினால் நக்கி எடுத்ததாலே அவருக்கு நக்கி அரசு பேர் வரலையா?
நீ பேச்ச விட புரியல ஐயா,
பேச்சு கௌரவமான பேச்சு, வினயமான பேச்சு, குதூகலமான பேச்சு, குதர்க்கமான பேச்சு, பேச்சிலே படகு பேச்சு உண்டா இல்லையா?
நான் சொல்றதை கேட்கறியா இல்லையா?
கேட்டானே மூன்று இடத்தை மகாபாரத கதையிலே ஐந்து ஊர்களையோ இல்ல ஐந்து கிராமங்களையோ ஐந்து வீடுகளையோ கேட்டான்.
பாரு, நீ பேச்ச விடு, நான் சொல்றதை கேளு.
அப்படி கேட்டதால உருவானது மிகப்பெரிய சிறப்பு.
சத்தியமா சொல்றேன், செத்த வேறு பாத்துக்கோ, உன் பேரை எழுதி வச்சுக்கிட்டு ஏழு வருஷம் ஜாமீன்ல கிடைக்காது.
நமசிவாய வாழ்க.
வேலூர் ஜெயில நேரடியா ரிமாண்டு போட்டு கொண்டுகிட்டு இருக்க. எனக்கு அந்த மயிலா தெரியும். போட்டு சித்திரப்படுத்துற ராத்திரி மூணு மணிக்கு வந்து
நீ சாகுற நாய் எங்கிட்ட போய் செத்துக்க. என்ன மாதிரி ஏன் பேர் வச்சு சாகுற?
எதுக்கு என்னை போட்டுக்கிட்டு சித்திரப்படுத்துற?
இன புராண புயல் இலக்கிய கெடி வசன மேதை கவி சுடர்நாத
நான் சொன்னேன் உன்ட்ட
லைவ் மணி சொன்னாப்லையே.
லைவ் மணி சொல்லிட்டு உள்ள போய் பொழந்துக்கிட்டு படுத்துட்டாப்ல. அந்த மூலையில சனி மாதிரி உட்காந்து பாத்துக்கிட்டு இருக்காப்ல அவர்.
சரி, அதை கூட நான் நம்பல, விட்டு.
ஆமா
ஆனால் நான் ஆணவ சோழு சத்தம் சொல்லும் பொழுது நீ திமிரா ஆணவமா மண்டகனமா உள்ள உட்கார்ந்துருந்தீல புராண புயல் சொன்னதுக்காக வா, கவி வேணாம், நம்ம புராணம் பேசுவோம். பிரம்ம புராணம், பத்ம புராணம், பவிஷ்ய புராணம், வராக புராணம், வாமன புராணம், மத்திய புராணம், கூர்ம புராணம், பிரம்மாண்ட புராணம், பிரம்மணிக கைவத்த புராணம், அக்னி புராணம், வாயு புராணம், தடை புராணம், தண்டை புராணம் பேசுமா? என்ன
தூக்கு தண்டனை கைதி கூட கடைசி ஆசை என்னடான்னு கேட்டுட்டு தூக்கில போடுவேன்.
அதுக்கு
நீ கேட்டியா ஏன்டா சத்தம் போடல, என்னடா காரணம் கேட்டியா?
திமிரு மண்டகனா இவன் சொல்லி நம்ம சோப்பட சத்த திமிரு தானே.
நான் திரும்ப
சரி, புராணம் வேணாம், வா நம்ம இலக்கியம் பேசுவோம்.
உனக்கு
திருவூர் நாட்டுப்படி, வடநாட்டுப்படி, சிறுபா நாட்டுப்படி, பெருமா நாட்டுப்படி, மதுரை காட்டு பேசுமா? என்ன வா பாக்குற?
நான் சொல்றேன்,
இல்ல நச்சுரை, குறுந்தொகை, ஐங்குறு, பதித்து பத்து, பரிமாறல், கடித்தொகை, அகநானூறு, புறநானூறு பேசுமா?
நான் தெரியாம தான் கேட்கிறேன். உன்னை பேசிக்கிட்டு பெத்தாங்களா இல்ல பெத்துட்டு பேசினாங்களா?
என்னமோ பண்றாங்க உனக்கு தெரியும்ல, வா பேசு.
உனக்கு விஷயம் தெரியா? தெரியா? சோப்படல தானே கேட்கிறேன்.
அம்மா
அதுக்கு காரணம் இருக்கு.
ஏன் என்ன காரணம்?
ஒண்ணுக்கு இருக்க போயிட்டு
பல்ல பேத்து விட பெற்று ஏண்டா ஒண்ணுக்கு இருக்க போறேன், ஒரு நிமிஷம் தான் இருந்து வந்து போட வேண்டியதானே? மூணு தடவை கேட்டேன், சொத்தா மாட்டியா நீ?
சரியா? ஒண்ணுக்கு இருக்கிறது ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷத்துல எனக்கு மட்டும் இல்ல எல்லாருக்குமே தெரியும்.
அப்புறம் இருந்து வந்து போட வேண்டியதானே?
எனக்கு நீர் கடுப்பு மூணு சொட்டு வருது, அதுக்கு மேல மூத்திரம் வர்ற மாதிரியே இருக்கு, வரவே மாட்டேங்குது, கடுத்துக்கிட்டே இருந்துச்சு. உனக்கு தெரியுமா? நான் அங்கிட்டு போய் நின்றுகிட்டு இருந்தேன். அங்கிருந்து சத்தம் போட்டா உனக்கு கேட்குமா?
கேட்காது.
அப்ப கேட்காதுன்னா அப்புறம் எதுக்குடா நீ சத்தம் போடல? கேட்டுட்டு இல்ல நீ முடிவு பண்ணிருக்கணும். போட்டு சித்திரம் விட்டுக்கிட்டு இருக்க.
அப்ப நீ திமுறா ஆணவமா மண்டகணமா?
இல்ல நீர் கடுப்பு, நீர் கடுப்பு,
அப்படி இல்லையா? அப்ப நீங்க கடுப்பா பேசுனது காரணம் அந்த நீர் கடுப்பு தானா?
அந்த கடுப்பு தான்.
நான் தான் உங்களை தவறா புரிஞ்சுட்டு வழியே. ஆனா பத்து கவி லட்சம் நீங்க
அதுதான் தெரியும், அதுக்கடுத்து தெரியாது. நீ நீ டெம்பரா பேசின உனக்கு விட்டு கொடுக்க கூடாதுன்னு நானும் டெம்பரா பேசினேன்.
கிணிப்பா நின்றா.
நீ என்னைய காட்டி பெரிய முதலையா இருக்க.
முன்னாடி சொன்னா நான் கதையை நடத்திருப்பேன்ல.
அதைத்தான் ஏன்ட்ட கேட்டிருந்தா நான் சரியா நேரம் ஓடியா இருந்திருக்கல.
உன் தங்கச்சி சொன்னாலப்பா, உங்க தங்கச்சி
யார் தங்கச்சி? என் தங்கச்சி ஓட்ட அப்படியா சொல்லிச்சு?
சொன்னாங்கல்ல இன்னைக்கு வர்ற நாரதர் நாரதரா இல்ல பப்புனான்னு.
அது ஏவி விட்டு அதுவும் தூங்குது பேசாம. கடைசியில எல்லாரும் ஏவி விட்டு என்னைய ஊம குத்தா குத்துறீங்க நீங்க. உங்க எல்லாருக்குமே தொகை மாதிரி இந்த தண்ணி அடிக்கும் போது ஊரு தொட்டுக்கு நக்குவாங்க பாரு, அது மாதிரி எல்லாருமே போட்டு என்ன
அப்ப வந்தோடனே சாமி யாருன்னு கேட்டிருந்தா நான் கதையை சொல்லியிருப்பேன்ல.
இப்ப கேக்குறேன், யாரு நீங்க?
கேளு, ஒரு வார்த்தையில சொல்றேன். அபிஷேகம் சிவா அழகர பிரியா சொல் சோக்கர பிரியா சூர்யா கரகர சுந்தராவா ஓத பிரியா விநாயகா நடன பிரியா ருத்ரா சாஸ்திரம் என்ன
அவிச்சாங்களா புரிச்சாங்களா வறுத்தாங்களா அதை கேட்கல.
யாருன்னு கேட்டீங்களா?